ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, மறைக்கப்பட்ட இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து நாயர்-சான் அப்படின்ற ஒருத்தர், அந்த மாதவன் நாயர் அப்படின்ற ஒருத்தர் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு வந்து என்னெல்லாம் அவர் பங்களிப்பு கொடுத்தாரு அப்படின்றது. பட் அதையும் தாண்டி அவர் வந்து ஒரு ஜப்பானில் தான் வந்து ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இங்கேருந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் எஸ்ரா அவர்களே இதை பதிவு பண்ணுறாங்க. வெறும் சுயலாபத்துக்கு மட்டுமே வந்து நம்ம வெளிநாடு போகிறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் ஆனால் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டுமே வந்து இந்திய சுதந்திரத்துக்காக வந்து ஏகப்பட்ட சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காரு. அதில் வந்து ரெண்டு பேர் முக்கியமானவங்க. அதில் ஒருத்தர் வந்து நாயர்-சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, மாதவன் நாயர் அப்படின்னு சொல்லிட்டு திருவனந்தபுரத்தை வந்து சேர்ந்தவங்க. அதே மாதிரி வந்து இவர் நடத்தின அந்த மாணவர்கள் போராட்டம் தான் வந்து இந்தியாவிலே நடந்த முதல் மாணவர்கள் போராட்டம் அப்படின்றாங்க. அந்த ஃபீஸ்லாம் வந்து நிறையா அதிகமாக்கிட்டாங்க அந்த டயத்தில் அப்படின்னு, அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த டயத்தில். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எம்ஜிஆர் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு வந்து ஷூட்டிங் அங்கே போனப்போ கூட வந்து முக்கியமாக அங்கே உள்ள ஜப்பானில் உள்ள நிறைய விஷயத்தை வந்து எம்ஜிஆருக்கு வந்து காட்டியிருக்காங்க. எம்ஜிஆரே ஒரு வாட்டி வந்து ஜப்பான்லேருந்து அவர் இங்கே வந்தவொடனே வந்து அவருக்கு வரவேற்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அது நடக்காமல் போச்சு அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து நேதாஜி வந்து அந்த வீட்டு காவல்லேருந்து வச்சுருந்தாங்க அந்த சுதந்திர போராட்டத்துக்காக நிறையா அவர் ஒர்க் பண்ணுறதுனால. ஸோ அவரை வீட்டு காவலில் பிடிச்சி வச்சுருக்காங்க அந்த பிரிட்டிஷ் அரசு. அவர் அந்த வீட்டு காவலில் இருந்து தப்பிக்கிறதுக்காக இவர் நிறையவே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ அவர் வந்து ஜப்பானில் வந்து அங்கே பெரிய பெரிய ஆளுங்க மூலியமாலாம் வந்து ஒரு சப்போர்ட் கிடச்சி பிரிட்டிஷ் அரசை வந்து எதிர்த்திருக்காரு. அந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து இந்தியா சுதந்திர போராட்டத்துக்காக வந்து ஜப்பானில் இருந்தாலும் வந்து நிறைய இது பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க அப்பப்போ வந்து திருவனந்தபுரத்துக்கு வருவாங்க. அங்கே திருவனந்தபுரத்தில் ஆரம்பிச்சிருக்க வந்து அந்த நூலகம், அப்புறம் இன்னும் 2-3 பார்க்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இவங்க குடும்பம் வச்சது தான். இவங்க குடும்பமே வந்து அந்த சுதந்திர போராட்டத்துக்காக வந்து நிறையா வந்து உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. இன்னொன்று, இவர் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவொடனே இங்கே வந்திருக்காரு. பட் இங்கே வந்து சாதியாலே மதத்தாலே வந்து நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சு கிடக்கிறத பார்த்துட்டு வந்து நான் எதிர்பார்த்த இந்திய சுதந்திரம் வந்து இது இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு அப்படின்றதையும் பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று, இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து அந்த பாகிஸ்தான், பங்களாதேஷ் அந்த மாதிரி வந்து பிரிய ஆரம்பிச்சோன்னு வந்து இதுவுமே வந்து அவருக்கு பிடிக்கல அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே இன்னுமே வந்து அவர் நடத்திட்டு இருக்க அந்த ஜப்பானில் உள்ள அந்த டோக்கியோ அந்த இடத்துல வந்து ஹோட்டலை வந்து இப்போ அவங்க பேர பசங்க அவங்களோட வம்சாவளி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து சுதந்திர போராட்டத்துக்கு அப்போ அந்த சுபாஷ் சந்திர போஸ் அவங்க கூடலாம் எடுத்த ஃபோட்டோலாம் வந்து அங்கே வச்சிருக்காங்க. நிறைய இதை வந்து அங்கே டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத அங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ ஒரு திருவனந்தபுரத்துக்காரர் இங்கேருந்து ஜப்பானில் போய் வேலை பார்த்தவர், நிறைய படிச்சிருக்காரு. ஆனால் அவர் வந்து அங்கே இருந்தாலுமே வந்து இந்திய சுதந்திரத்துக்காக என்னென்னலாம் கஷ்டப்பட்டார், எப்படி எப்படிலாம் சப்போர்ட் பண்ணார் அப்படின்றதான் வந்து இங்கே ஒரு வரலாறை பார்க்க போகிறோம். அவர் பேர் வந்து நாயர்-சான், மாதவன் நாயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக வெளிநாடுகளில் ஆதரவு தேடிய முக்கிய போராளியாக இருவரை குறிப்பிடுவேன். ஒருவர் ஜப்பானில் வாழ்ந்த நாயர்-சான், மற்றவர் மாஸ்கோவுக்கு சென்று இந்திய சுதந்திர எழுச்சிக்கு ஆதரவை பெற்ற வீரேந்திரநாத் சட்டாபாத்தியாயா அப்படின்றவங்க. அவங்கள பற்றி வந்து அடுத்த ஒரு பகுதியில் சொல்கிறாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து பார்க்க போகிறது என்னென்னா வந்து இந்த Nair-san மாதவன் நாயர் அவரை பற்றி தான். AM Nair எனப்படும் ஐயப்பன் பிள்ளை மாதவன் நாயர் கேரளாவைச் சேர்ந்தவர். ஜப்பானில் உள்ள கியாட்டோ நகரில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக மிக பிரபலமான இந்திய உணவகம் நடத்தினார் நாயர்-சான். இவரது பூர்வீகம் திருவனந்தபுரத்தை அடுத்துள்ள நெய்யார்கரா. நாயர் வம்சத்தை சேர்ந்தவர். இவரது அப்பா கும்பகோணத்தைச் சேர்ந்த தமிழ் பிராமணர். நாயர் சாதியைச் சேர்ந்த பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டது அந்த நாட்களில் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. நாயர் சானின் அப்பா திருவிதாங்கூர் மன்னர் ஆயில்யம் திருநாள் அழைப்பின் பேரில் திருவனந்தபுரத்துக்கு வந்து பொறியியல் துறையில் பணியாற்றினார். திருவனந்தபுரம் மியூசியம், அருங்காட்சியகம், பொது நூலகம் போன்றவை நாயர் சானின் அப்பா உருவாக்கியவை. நாயர் சானின் மூத்த சகோதரர் ஜப்பானில் ஷஃபாரோ பல்கலைக்கழகத்தில் படித்தவர் என்பதால் மாதவனையும் ஜப்பானுக்கு அனுப்பி பொறியியல் படிக்க வைத்தனர். சிறு வயதிலேயே சாதி கொடுமைகளுக்கு எதிராக பேசி வந்தவர் மாதவர் நாயர். 1922ஆம் ஆண்டு இந்தியாவில் நடந்த முதல் மாணவர் வேலை நிறுத்தம் இவரால் தான் நடத்தப்பட்டது. அன்றைய திவான் ராகவையா பள்ளி கட்டணங்களை உயர்த்தியதை கண்டித்து நடந்த மிகப்பெரிய போராட்டம் அது. அந்த போராட்டத்தை அடக்க திவான் அடக்குமுறையை ஏவி விட்டார். போராட்டத்தை வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக கலகம் என்று திசை மாற்றி விட்டார். இதனால் மாணவர்கள் மீது கடுமையான தடியடி நடத்தப்பட்டது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து நிறைய அந்த சாதிய போராட்டங்களுக்குமே வந்து நிறைய விஷயம் போராடி இருக்காரு. அதுமாதிரி வந்து இந்த சில மக்களில் வந்து கோயிலுக்குள்ளே விடமாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்களா, அதுக்காகவே வந்து நிறைய போராடி இருக்காரு. பட் ஆனால் அது வந்து முயற்சி வந்து வெற்றி பெறல. அதுக்கப்புறம் வந்து அந்த பெரியார் அவங்கள மாதிரி ஆளுங்களாம் வந்து அதை கையில் எடுத்து அதை வெற்றி கண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாதவன் நாயரை கைது செய்ய போலீசார் திட்டமிட்டனர். அவரது அண்ணன் இராணுவ மருத்துவராக இருந்த காரணத்தால் அவரது குடியிருப்பில் நாயர் பாதுகாப்பாக ஒளித்து வைக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். அதிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரானவர் என்ற முத்திரை மாதவன் மீது குத்தப்பட்டது. போலீஸ் தீவிரமாக தேடத் தொடங்கியது. அதன் பிறகு வைக்கம் சிவன் கோயிலில் தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழைய அனுமதி மறுக்கப்படுவதை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை தொடங்கினார் மாதவன் நாயர். ஆனால் போதுமான ஒத்துழைப்பு இல்லாததால் அது வெற்றி பெறவில்லை. சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த போராட்டம் காந்தி, பெரியார் போன்ற தேச தலைவர்களின் முயற்சியால் வெற்றி பெற்றது. 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி ஜப்பானில் உள்ள கியாட்டோ பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக இலங்கையில் இருந்து சவாமாஜி என்ற கப்பலில் புறப்பட்டார் நாயர். ஜப்பானின் மொழி தெரியாமலும் உணவு பிடிக்காமலும் மிகவும் சிரமப்பட்டார். அப்போது தக்குச்சி என்ற பேராசிரியரின் நட்பு கிடைத்தது. அவர் நாயரை தனது மகன் போல மிகவும் அன்பாக நடத்தினார். ஜப்பானிய மொழி கற்றுக் கொடுத்தார். ஜப்பான் வந்தபோதும் பிரிட்டிஷ் அரசு நாயரை துரத்தியது. ஜப்பானை சேர்ந்த ரகசிய போலீசார் நாயரை கண்காணித்துக் கொண்டே இருந்தனர். ஒரு வருடத்துக்கு பிறகே போலீசின் சந்தேகம் தீர்ந்தது. இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக ஜப்பானில் இருந்தபடியே குரல் கொடுக்க தொடங்கினார் நாயர். ஜப்பானிய துறவிகள் பலர் நாயருக்கு ஆதரவளித்தனர். அப்போது இந்தியாவிலிருந்து தப்பி ஜப்பானில் ஒளிந்து கொள்ள வந்திருந்த ராஷ்பிகாரி கோஷின் நட்பு நாயருக்கு கிடைத்தது. இருவரும் இணை பிரியாத நண்பர்களானார்கள். ராஷ்பிகாரி கோஷ் வெள்ளைக்காரர்களை எதிர்ப்பதற்காக இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினார்.
அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார் நாயர். அதோடு ராஷ் பிஹாரி கோஸ் ஒரு ஜப்பானிய பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கும் உதவி செய்தார். பொறியியல் முடித்து ஜப்பானிலேயே வேலை செய்ய தொடங்கினார் நாயர். ஆனால் அவர் மனதில் இந்திய சுதந்திர போராட்டம் பற்றிய சிந்தனை இருந்தது. அதனால் INAவுக்கு தலைமையேற்க சுபாஷ் சந்திர போஸை வீட்டுக்காவலிலிருந்து தப்பிக்க வைத்து சிங்கப்பூர் கொண்டு வருவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார் நாயர். அந்த சம்பவம் இந்திய சுதந்திரத்துக்கான போராட்டத்தின் ஒரு பகுதியாக 1944இல் INA படை இம்பாலை பிடிக்க திட்டமிட்ட போது அதற்கு தேவையான அத்தனை உதவியும் செய்தார் நாயர். ஆனால் அந்த திட்டம் தோல்வியடைந்தது. அதன் பிறகு சுபாஷ் சந்திர போஸ் எதிர்பாராத விதமாக மரணமடைந்தார். அது பற்றி உண்மைகளை கண்டறிய அமைக்கப்பட்ட கமிஷனில் நாயர் பணியாற்றினார். இந்தியா சுதந்திரம் அடையப் போகிறது என்று தெரிந்தவுடன் தனது மனைவி குழந்தைகளுடன் தாயகம் திரும்பி சுதந்திர இந்தியாவில் தனது புதிய வாழ்க்கையை தொடங்கினார் நாயர்-சான். ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவில் நிகழ்ந்த பிரிவினை அவர் மனதை வெகுவாக பாதித்தது. தான் விரும்பிய இந்திய சுதந்திரம் இதுவல்ல என்று அவர் மீண்டும் ஜப்பானுக்கே சென்று விட்டார். ஜப்பானிய அரசருடன் நெருக்கமாக பழகி இந்திய சுதந்திரத்துக்கு உதவி செய்ய வைத்தது நாயர் சானின் தனித்திறமை என்கிறார்கள். பின்னாளில் இவர் ஜப்பானின் முக்கிய இந்திய தலைவராக மரியாதையுடன் நடத்தப்பட்டார். சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய தூதரகம் ஜப்பானில் அமைக்கப்பட்டது. அதோடு இந்திய ஜப்பானிய நல்லுறவு வளர காரணமாக இருந்தார் நாயர். ஆனால் தூதர்களாக வந்தவர்களின் அலட்சிய போக்கால் மனவருத்தம் அடைந்து தூதரக பணிகளில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு எளிமையான இந்திய உணவகம் ஒன்றை நடத்தி கொண்டு அரசியலை விட்டு ஒதுங்கி வாழ்ந்தார். இந்தியா சுதந்திரம் அடைந்த 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று நாயர் சானின் அப்பா தனது முதிய வயதில் அந்த கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வீட்டை விட்டு வெளியே வந்து ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். சுதந்திர இந்தியாவை கொண்டாடிவிட்டு வீடு திரும்பிய 2 மணி நேரங்களில் இறந்துவிட்டார். இப்படி இந்தியாவின் மீது பற்று கொண்டதாக இருந்தது நாயர்-சான் குடும்பம். உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்புக்காக எம்ஜிஆர் ஜப்பானுக்கு சென்ற போது அவரை வரவேற்று தேவையான உதவிகள் அத்தனையும் செய்து கொடுத்து அவருக்கு இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கிய நிகழ்விடங்களை காட்டியிருக்கிறார் நாயர்-சான். சுதந்திர போராட்டத்தில் நாயரின் பங்களிப்பை அறிந்த எம்ஜிஆர் இந்தியாவுக்கு நாயரை அழைத்து வந்து சிறப்பாக கௌரவிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்கான நடவடிக்கைகளில் இறங்கினார். ஆனால் சில தடைகளால் அது நடக்கவில்லை. இந்தியா வரும்போதெல்லாம் கேரளாவுக்கு வந்து தனது உறவினர்களுடன் நாட்களை செலவிட்ட நாயர்-சான் மதச்சண்டை, இனச்சண்டை, மொழிச்சண்டைகளில் சுதந்திர இந்தியா பிரிந்து கிடப்பதைக் கண்டு மிகவும் வருந்தியிருக்கிறார். 1990இல் நாயர்-சான் இறந்துவிடவே அவரது வாரிசுகள் இன்றும் டோக்கியோவில் அதே உணவகத்தை நடத்தி வருகின்றனர். டோக்கியோவில் உள்ள நாயர் சானின் உணவகத்தில் நேதாஜி உள்ளிட்ட முக்கிய தலைவர்களுடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், இந்திய சுதந்திர எழுச்சியின் முக்கிய ஆவணங்கள் யாவும் இன்றும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. நேதாஜியின் நெருங்கிய நண்பர் என்பதால் நேதாஜியின் மரணம் குறித்த விசாரணை குழுவில் நாயர் சானையும் சேர்த்திருந்தனர். கடல் கடந்து சென்று சுய லாபங்களை மட்டுமே பெருக்கிக் கொண்ட எத்தனையோ இந்தியர்களுக்கு மத்தியில் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்துக்காக தனது வாழ்க்கையை சமர்ப்பணம் செய்து கொண்ட நாயர்-சான் போன்றவர்களின் வாழ்க்கை ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு புத்தகத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாயர்-சான் அப்படின்றவர் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக வந்து கடல் கடந்து போய் வேலை செஞ்சாலுமே வந்து என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நேதாஜி கூட வந்து நெருங்கிய தொடர்புல இருந்திருக்காரு. இன்னொன்று வந்து இந்திய தூதரகம் வந்து ஜப்பானியத்தில் இருந்திருக்கு. அதுலேயுமே வந்து ஒரு பங்கு பெற்றிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து விலகிட்டார் அங்கே உள்ளவங்கனால. அதுக்கப்புறம் வந்து இந்திய ஜப்பானோட வந்து நல்லுறவுக்காக வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. முதல் மாணவர் போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து வீட்டு காவல்லேருந்து தப்பிச்சு அந்த ஒரு இயக்கத்துக்கு தலைவராகிறதுக்காக இவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக ஒரு உதவி செஞ்ச ஒரு மனுஷன். அந்த குடும்பத்திலே வந்து அவங்க அப்பாவுமே வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி அந்த வயசான காலத்தில் கூட அந்த கொண்டாட்டங்களில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு வெளில வந்து அந்த கொண்டாட்டங்களை கலந்துக்கிட்டு வீட்டுக்கு போய் ஒரு 2 மணி நேரத்தில் இறந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த குடும்பம் வந்து இந்திய சுதந்திரத்துக்கு வந்து ரொம்ப சுதந்திரம் ஆகணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. ஆனாலுமே வந்து சுதந்திரமானவனே வந்து அந்த மத சண்டை சாதி சண்டைனால இந்தியா வந்து பிளவுபட்டிருக்கிறது வந்து அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவர் நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு, வருத்தப்பட்டிருக்காருன்றதையுமே இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்திய சுதந்திரத்துக்காக ஜப்பான்ல இருந்து ஒருத்தர் சப்போர்ட் பண்ணார், அந்த சுயலாபங்களை தாண்டி அவர் வந்து இவ்வளோ உழைச்சிருக்காரு, இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் வந்து இந்த ஒரு பகுதியில் வந்து சொல்கிறாங்க நாயர்-சான் அப்படின்ற ஒரு பகுதியில். இன்னும் நிறைய டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து படிங்க. மறைக்கப்பட்ட இந்தியா, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நன்றி.